ஓம் தத் புருஷாய வித்மகே வக்ரசேனாய தீமகி தந்தோ சண்முக பிரச்சோதயாத். நாம் முருகப்பெருமானின் பல விரதங்களை கேட்டிருக்கிறோம், பின்பற்றி இருக்கின்றோம். அதில் முக்கியமான ஒரு விரதம் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் என்பது பங்குனி மாதத்தின் பங்குனி உச்சத்திரம், பங்குனி நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி சேர்ந்து வரும் ஒரு சிறப்புமிக்க நாளாகும். தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளாகவும் மன வாழ்க்கை வேண்டி விரதம் இருக்கும் நாளாகவும் இந்த நாளை கொண்டாடப்படுகின்றன. அந்த பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். பங்குனி உத்திரத்தன்று பல கோயில்களில் யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் போன்ற பூஜைகள்லாம் நடைபெறும். பங்குனி உத்திர திருநாளில் பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாகவும் நாம் தெரிந்து கொள்ளலாம். மிகவும் புனிதமான நாளாக இந்த பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. ஈசனும் அம்மையுமான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்ற நாளும் பங்குனி உத்திரம்தான். முருகன் தெய்வ யானையை திருமணம் செய்த நாளாகவும் வள்ளியின் அவதார நாளாகவும் கூறப்படுகின்றன. இந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானான கல்யாண சுந்தரமூர்த்தியாக வழிபடுவது வழக்கமும். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினமும் இந்நாளே. இன்று தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் தானம் தருவது மிக புண்ணியமாக கருதப்படுகின்றன. மகாலட்சுமி ஜெயந்தியாக கொண்டாடப்படும் லட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றிய நாளாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்ததானாம். மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றதாகவும் கூறப்படுகின்றன. இந்த நாளில் திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோயிலில் உள்ள 7 புனித குளங்களில் ஒன்றான தும்புரு தீர்த்தத்தில் லட்சக்கணக்கான தேவர்கள்லாம் நீராடுவதாக குறிப்பிடப்படுகின்றன. எனவே கோயில் குளத்தை நீராடுவது நம்மை மறுபிறவி சுழற்சியிலிருந்து விடுவிப்பதாக நம்பப்படுகின்றன. ஈசனின் தவத்தை கலைத்ததால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாள் இந்த பங்குனி உத்திரம் நாளாகும். பங்குனி உத்திர நாளில் தானம் தர்மம் போன்ற புண்ணிய காரியங்கள் ஈடுபட நம் பாவங்கள்லாம் நீங்கி நற்பெயர்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றன. பங்குனி உத்திர திருவிழா, அதாவது இது கோடை வசந்த விழாவின் நுழைவு விழா என்றும் கொள்ளலாமா. பங்குனி மாதம் பிறந்து விட்டாலே கோடையும் வசந்தமும் வந்துவிட்டது என்றுதான் பொருள். கோடை காலத்தின் ஆரம்பம்தான் பங்குனி மாதம். பெருமை மிக பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தை வரவேற்கும் விதமாக வசந்த விழா கொண்டாடப்படுகின்றன. வட மாநிலங்கள்ல வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாகவும் சகோதரத்தை வலியுறுத்துவதாகவும் எப்படி ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறதோ அதே போல நம் தமிழகத்தில் பங்குனி திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஏன் நம்ம பங்குனி திருவிழா கொண்டாட வேண்டும்?
பங்குனி உத்திரம் சிவன் பார்வதி, ராமர் சீதை, முருகன் தேவசேனா மற்றும் ரங்கநாதர் ஆண்டாள் ஆகியோர் திருமணங்கள் நினைவுபடுத்துகின்றன. பங்குனி உத்திரம்தான் ஐயப்பனின் வெளிப்பாடாகவும் உள்ளது. பிரம்மோற்சவம். பங்குனி உத்திர திருநாளில் பல்வேறு கோயில்களை சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக முருகன் கோயில்களிலும் சிவன் கோயில்களும் திருக்கல்யாணம், அபிஷேகம், ஆராதனை என 12 நாட்கள் பிரம்மோற்சவ விழாவாக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் திருமண தடை நீங்கவும் மன வாழ்க்கையை சிறப்பாக அமைக்கும் இந்த பங்குனி உத்திரம் சிறந்த நாளாகும். நல்ல மன வாழ்க்கை வேண்டுவோர் இந்த நாளில் சிவன் பார்வதியை வேண்டி விரதம் மேற்கொள்கின்றனர். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட குடும்ப பிரச்சனைகள்லாம் தீர்வதுடன் திருமணமும் கைகூடும் என்ற நம்பிக்கையாக உள்ளன. விரத பலன், அதாவது பங்குனி உத்திர திருநாளில் அனுஷ்டிக்கப்படும் விரதம் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுகின்றன. பங்குனி உத்திர விரதம் மேற்கொள்வதால் அரசு வேலை, பதவி உயர்வு போன்ற நன்மைகளும் கிடைக்கும். திருமண தடை நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் தீரும் என்ற நம்பிக்கை நிலவுகின்றன. தெய்வங்களின் திருமண திருநாளும் பங்குனி உத்திரம் என்று கொண்டாடப்படுகின்றன. அதாவது பங்குனி உத்திரம் என்றால் தெய்வங்களின் திருமணங்கள் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.